நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலிருந்து பதிவு பண்ணவங்களுக்கு அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அறிவிக்கை எண்கள் எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூணு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வேலைவாய்ப்பு மையத்திலிருந்து பின்வருவோரின் பெயர் பட்டியல் பெறப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள அறிவிக்கையுள்ள பதவிக்கான குறைந்தபட்ச கல்வித் தொகுதி எட்டாம் வகுப்பு முதல் அதிகபட்ச கல்வித் தொகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே, அதற்கு மேல் படித்திருத்தல் கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த தொகுதியை பற்றி பின் இப்பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஃபீஸு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் எந்த கட்டணமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய நேம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேஜ் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்குது அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டு கீழே லிங்க் ஆப்ஷன் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பேர் நேம் லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வேலை. அதுக்கான கிளாஸ் வந்து நம்ம இந்த விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஹெவியான காம்படிஷன், அதனால் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. கூடிய விரைவில், மிக விரைவில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு நபர்களும் வேலைவாய்ப்பு பெற்ற நபர்கள் அனைவரும் வீடியோவில் வந்து பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.